ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஈத் முபாரக் நல்லபடியாக கொண்டாடினீங்களா? எங்களுக்கு இன்னைக்கு பெருநா. என்ன பெருநா, தொழுவ போனோம், அதோட வந்து தூங்கணும், அவ்வளோதான். ஊராக இருந்தால் ஜாலியாக இருக்கும், காசு இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் சந்தோஷமே இருக்காது வெளிநாடு. இதுதான் வாழ்க்கை. பெருநாங்கிறதே முடிஞ்சிச்சு. சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. மேடத்தை கூட்டிகிட்டு லீவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்று இரநூறு ரியாலு கஃபில் ஹதியா கொடுத்தாரு. பெருநாக்காண்டி பெருநா காசு கொடுத்தாரு இரநூறு ரியாலு. உங்களுக்கு தெரியும். இங்கே சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன் நண்பா. மேடம் எல்லாத்தையும் ஹாட் ஸ்பைசி கிரில் இதான் சாப்பிட வந்திருக்காங்க. மேடமும் அவங்க சொந்த பந்தம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். யாரும் தெரில, எல்லாம் வந்திருக்காங்க இங்கே. நிறைய பேர் வந்து பா அவங்களாம் வராங்க. இங்கே தான் வந்து நிற்கிறான். எல்லாம் பெருநா கொண்டாடிட்டு இருக்காங்க, ஹாட் ஸ்பைசின்னு சொல்லிட்டு. ஓகே, பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. அவங்க லேடிஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சொந்த பந்தம் அவங்க அவங்க என்னை பார்த்துட்டு கை காமிச்சிட்டாங்க. அதனால நான் சைலண்டாக நிற்கிறேன் இங்கேயே. அவங்க போயிட்டாங்க, முன்னாடி போயிட்டாங்க. வெக்கமாயிடுச்சு நண்பா, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் நல்லா இருக்கீங்களா? ம் எல்லாரும் எல்லாரும் பெருநா எப்பெல்லாம் எப்படிலாம் கொண்டாடினீங்க, எங்கெங்கே கொண்டாடினீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நானும் ஊரில் இருந்தாலே ஒரு ஜாலி தான். பெருநா கொலைன்னு சொல்லுவோம். ராட்டினம், பலூனு, கார்லாம் விற்கும். சின்ன பிள்ளையில போய் அது போனால் தான் அது ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இங்கே அப்போல்லாம் இல்லை, ஒரு மாதிரி சின்ன ஃபீலிங் ஆயிடுச்சு தான் இன்றைக்கி. போன வாட்டி இந்த நம்மளாம் ஊரில் இருந்தேனா, ஊரில் இருந்தேன். இந்த வாட்டி இங்கே பார்ப்போம். நோம்பு பெருனா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அஜி பெருனாவோட வீட்டில் கொஞ்சம் எல்லார் வீட்லேயும் இதாக செய்வாங்க சிறப்பாக. அஜி பெருனா ஓரளவு கம்மி தான் வச்சுங்களேன். நோம்பு பெருனா தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஆடை இருக்கிறவங்க இதில், ஆடை இருக்காதவங்க ஒரு அளவு அப்படிங்கிற மாதிரி லேசாக இரு என்னோட கருத்து. அது அப்படி என்னன்னு சரியாக தெரியாது, நானாக சொல்கிறேன். ஆனால் நோம்பு பெருனாங்கிறது எல்லா மக்களும் கொண்டாடுவாங்க. எல்லாரும் நோம்பு வச்சு பிள்ளைங்கள்லேருந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு எல்லாரும் நிற்கிறாங்க வெயிட்டிங்கில். பார்ப்போம், எல்லாம் உள்ளே போகிறாங்க லேடிஸ் எல்லாம். நைட்டு பத்தரை மணி ஆயிடுச்சு நண்பா. அந்த ஹோட்டலில் நின்று மேடத்தை கூட்டிகிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸெல்லாம் கூட்டிகிட்டு ஒரு வீட்டில் இறக்கி விட்டேன். இன்னும் ஃபோன் வரல. எனக்கு இடையிலேயே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒரு ஹோட்டலில் வெயிட்டிங் போட்டாங்க. நான் இருபத்தி மூணு சார்ஜரில் தான் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு போனேன். விட்டுட்டு வர மாதிரி இருக்கும்னு நினச்சி. அதுக்கப்புறம் ஃபோனை ரூமில் சார்ஜ் போட்டு பொண்ணெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டுட்டு கஃபீல் இப்போ சூப்பர் மார்க்கெட்டு ஜாமான்லாம் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். ஒரு ரெண்டு வாழைப்பழம் கொடுத்தாரு. பசி வந்துருச்சு. ஒரு இடத்துல ரெண்டு பரோட்டா சாப்பிட்டேன். ஒவ்வொரு ஒம்பதரை மணிக்கு இருக்கும். சரியான பசி வந்துருச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடவே இல்லையில. காலைல தொழுவ போனது, அதோடு வந்து படுத்தது. அதுக்கப்புறம் மதியானம் எந்திரிச்சிட்டு சாப்பிடல. ரூம்லேயே தான் அந்த வண்டி இல்லை, ஒன்றும் இல்லைன்னு. ஏன்னா எல்லோரும் தூங்கிட்டாங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ண முடியல.
சரி ஓகேன்ட்டு இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். திருப்பி ஒரு வாழைப்பழம் அடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரூமுக்கு போனால் தூக்கம் வருது. ஒரு வேளை மேடம் ஃபோன் அடிக்குமோன்னு சொல்லிட்டு இப்போ வண்டி பொண்ணெல்லாம் விட்டதுனால வண்டி சாவி இருக்குன்னு தைரியமாக எடுத்துகிட்டு நேராக மச்சான் ரூமுக்கு வந்துட்டேன். மச்சானுக்கு ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்றாங்க. எங்கே போயிருக்காங்க என்னங்கிற விவரம் தெரில. சரி வாழைப்பழத்தை சாப்பிட்டு நிற்போம், ஃபோன் வருதான்னு பார்ப்போன்ட்டு இருக்கேன். இந்த சலீம் பாய் ரூம் சைடு தான் நிற்கிறேன். அவங்க ரூமு இருட்டாக இருக்குது, ஃபோனும் எடுக்கலை, தூங்கலாம் இல்லை. இப்போ தான் பேசினேன் கொஞ்சம் முன்னாடி, இப்போ ஃபோன் எடுக்கலை. ஓகே மச்சானை பார்த்துட்டு மச்சானோட பேசுகிறேன். ஓகேங்களா? வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா எல்லோரும்? ம் வெயிட் பண்ணுங்க நண்பா. அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
நான் இது மறக்க மச்சான்,
முடிஞ்சா முபாரக்க முடிஞ்சுங்க.
இல்லை இருந்து பன்னெண்டு மணி நான் அங்கே இருக்க ஊரில் எல்லாருக்கும் தான்.
தெரியல, நாளைக்கு அங்க இருக்குது இந்தியால. ஓகே ஓகே. ஆ, அவங்க வீடியோ பார்க்கும்போது இது முபாரக்.
ஆமாம் சலீம் பாய் பார்த்துங்கப்பா, இதுதான் பெருநா ட்ரெஸ்ஸு அவருக்கு.
வாங்க
மச்சான் என்ன மச்சான் நீனு மாற்றிட்ட பெருநா ட்ரெஸ்ஸை?
நீ வருவான்னு தெரிஞ்சுதான் பூ சட்டை போட்டிருப்பான். நீ இது யோ, நான் பூ சட்டை கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன், வேலை இருக்கு.
இதே கலர்லேயே இருக்கே எப்போ பார்த்தாலும். சே நானும் கழிச்சிட்டு தான் டீஷர்ட்டை போட்டுக்கிட்டேன்.
இல்லை லூசு வந்து தொலை பூசு போட்டிருப்போம்ல.
வாங்க, நாளைக்கெல்லாம் வந்தீங்கன்னா பிரியாணி சாப்பிடலாம்.
ம் பிரியாணிக்கு ஜாமான் வாங்க வந்தாங்க. இதான் என் மாமா, என்னோட மாமனார் வேலை பார்த்த பில்டிங்கு பார்த்துங்க.
தாய் மாமா,
தாய் மாமா. ஆமாம், என் ஒய்ஃபோட அத்தா ஆம்பூர்.
மாமனார்னா அது வேற பிரச்சனை, தாய் மாமாங்கிறது வேற.
ஆமாம், மாமனாரும் தான், எங்கள் அம்மாவோட தம்பியும் அவர் தான். இந்த பில்டிங்கில் தான் ஆரிஷா இருந்தார். பல வருஷங்கள் கழித்து இந்த இடத்துல பார்க்கிங் போட தெரியாமல் நான் போட்டு மெது மெதுவாக எடுத்து பச்சை கலர் வண்டியை டைசானா டொயோட்டாடா கம்பெனி இன்னொன்று இருக்குல்ல, டை டை டைசனா டைசனா ஒரு வண்டி இருக்கும்ல, அந்த வண்டி அந்த வண்டி மிஸ்ஸி பிசி கிடையாது, டொயோட்டாவோட இன்னொரு கம்பெனி.
ஆ, பல பழைய வண்டி மிட்சுபிஷி தானே அது.
இப்போ அந்த வண்டியை காணும் பை, அந்த கம்பெனி இல்லை பை, மூடிட்டானா என்னன்னு தெரியல.
அனைவருக்கும் ஈகை திருநாள் வாழ்த்துக்கள். ஈகை திருநாள் தானே பாய்?
ம் நான் ஆமாம்மா.
ஈகை திருநாள் வாழ்த்துக்கள் சார். ரஞ்சித் சார் நல்லா இருக்கீங்களா?
ம் ரஞ்சித் சார் உடம்பு தெரியலன்னு சொன்னேன்.
வீடியோ வீடியோ போட சொன்னீங்க, உங்களுக்காக மச்சானை வர வச்சு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்ட்டு மச்சானை வர வச்சு சார் உங்களுக்காக மக்களுக்காக பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்காகவும்.
ம் ஆமாம் ஆமாம் உண்மைதான். இன்னைக்கு தலைவர் ரெண்டு டீ சரியா, இன்னும் ஒரு ரெண்டு. ம் இன்னைக்கு மச்சான் ஒரு பத்து ரூபா செலவு பண்ணிட்டாப்புல நோம்பு காண்டி.
ஆமாம், அந்த பத்து ரூபா திரும்ப வாங்காமல் விட மாட்டோம்.
மச்சான் அந்த ஐம்பது ரூபா ஏமாற்ற வேண்டியது இருக்குல்ல, போனோட காசுல பத்து ரூபா கழிஞ்சிருக்குன்னு வச்சுக்க, இன்னும் நாற்பது ரூபா ஒன்று திருடணும்.
சரி விடு விடு, சரி விடு, நான் பத்து ரூபா தானே, பத்து ரூபா தானே நான் சார்கிட்ட வாங்கிக்கிறேன் விடு.
ம் ம் சரி
ஏயா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு வேற ஆளு சிக்கணுமா?
சார் பத்து ரூபா செலவாயிடுச்சு சார்.
அது என்னது இது?
சார் நான் உங்கள்கிட்ட வாங்கிடுவேன் சார்.
அது சரி ஓகே.
ஏயா, நீங்க சார் உங்க குடுக்கல் வாங்குறதுக்கு அவரை இழுத்து விடுற நீ.
எல்லாம் என்ன மச்சான் ட்ரெஸ்ஸு போட்டா பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நிப்பன்னு பார்த்தா என்ன மச்சான் நீ?
நீ என்ன வருவேன்னு சொல்லணும்.
சரி சரி சட்டையை போட்டு சட்டையை போட்டு ம் ஆ சரி கூட கோவப்படாத மச்சான்.
நான் இங்கே இன்னைக்கு இங்கே பார்த்து எவ்வளோ வேலை கொடுக்குறா தெரியுமா?
பெருநா நாளுமா நல்ல நாள் பெருநாளுமா திட்டாத மச்சான் யாரையும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு வேலையை பார்ப்போம் மச்சான்.
ம்
இதான்.
சரி, இப்ப என்ன, இப்ப இது பண்ணும்ல, மல்லி மல்லி
ஆ என்னது வேற எங்கே போனோம்?
மல்லி பச்சை மிளகா புதினா.
புதினா
நாளைக்கு பிரியாணி செய்கிறதுக்கு ஜாமான் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ப மல்லியும் பச்சை மிளகாவும் வாங்கணுமா? வேறு கடையில் இங்கே இல்லை, வேறு கடைக்கு போவோம். ஓகே ரைட்ஸு நண்பா, அந்த கடைக்கு போயிட்டு மச்சான் ரூமுக்கு போய்க்கிறேன். ஓகே, மணிக்கு பசிக்குதுன்னு என்ன கூப்பிட்றேன்.
ஒரு மணிக்கு.
ம் தேடி பிடிச்சி கடையை பிடிச்சி உன்னை சாப்பிட வைக்கிறதுக்குள்ள.
சூப்பராக இருக்கு மச்சான்.
ம்
கடாய் நல்லா இருக்கு, ரொட்டி எல்லாம் சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
லாஸ்ட்டில் யார் வந்து ஃபினிஷிங் பண்ணுறா? நான் தானே வர வேண்டியது இருக்கு.
என்ன வரணும்?
ம் ம் என்ன திங்கிற?
வேறு யார் இருக்கா எனக்கு? ம் வேறு யார் இருக்கா சொல்லு? சவுதி அரேபியாவில் யார் இருக்கா? நீ தானே இருக்க?
ம் நான் தான் இருக்கேன், நான் தான் இருக்கேன்.
நீ என்ன பில்லு பே பண்ணு.
ஆ பத்து ரூபா செலவு பண்ணேன், அதை இதில் ஈவெண்ட் பண்ணிடலாம்.
இருபது ரூபா பிடி.
No comments.
No கமெண்ட்ஸா?
Eating.
ம் Okay okay.
நல்லா இருக்கு. Palace hotel
Palace hotel Ansari கடை மாதிரி ப்ளூ ரைடுன்னு அங்கேயே ஒரு கடை திறந்துருக்காரு.
புது நைலுக்கு ஏத்தாப்புல ஒன்று இருக்குது புதுசு,
ஆமாம் ஆமாம். ஒரு பேலஸ்ஸு பாகிஸ்தானி இதில் பங்களாதேஷ் ஆளுங்க செஞ்சு சாப்பாடு.
நல்லா இருக்கு.
ம் ஆமாக்கா, இருபது ரூபா இந்த கடாய். காசு இருக்குல்ல, அதை முதல்ல பார்த்துக்க.
இவ்வளோ நேரம் ஒன்று புகழ்ந்து பேசுனது இருபது ரூபா கொடுக்க மாட்டியா?
தரவே மாட்டேன். வண்டிக்கு பெட்ரோல் போட அப்போ இருபது ரூபாய்க்கு.
ஏ போடுறோம் வா, என்ன பண்ணுறது வா.
அதுக்கு பதில் இதுலேயே கொடுத்துரு, பெட்ரோல் நான் போட்டுக்கிறேன்.
பெட்ரோல் முதிர் காசுல போட்டுக்கலாம். இருபது ரூபா இது ஆ போன வை, நீ கீழே வை வை போன வை போன வை.
இல்லை அதான் உண்மை, அதான் உண்மை. ம் வேற என்ன பண்ண சொல்கிறா? வேற அப்படி தான் செய்யணும் மச்சான். ஆ ஏன் பாய் சலீம் பாய், எப்படி இருக்கு ரொட்டி?
ம் ரொட்டியா?
ம் கோழி சாப்பிட்டீங்க?
अच्छा है,
अच्छा है, बहुत अच्छा है.
बहुत अच्छा है.
வா.
நல்லா இருக்கியா?
ஆ
ரொட்டி சிம்பிளான ரொட்டி, பெருசு இல்லை.
ம்
சிம்பிளாக இருந்தால் சூடு நிற்கும். நல்லா இருக்கு ரொட்டி.
ம் ஓகே, நல்லா தான் இருக்கு. கோழி சாப்பிட மச்சான்.
ஆ
நான் பரோட்டாவே காலையிலையும் மதியானம் பரோட்டா, இப்பவும் ரொட்டி. சோறு திங்கலாம் பார்த்தா கடை பூட்டி இருக்கு.
சோறு எங்கள்கிட்ட இருக்குமா?
வெறிஞ்சோறு இருக்கு, எனக்கு வேணாம் மச்சான். ஓகே, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகும்போது வரோம் நண்பா.
பாய்.
எல்லாம் என்ன பண்ணுறீங்க? முடிஞ்சு மணி நைட்டு ரெண்டரை மணி ஆயிடுச்சு. ஐஸு போட சாப்பிட்டு விட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். மேடம் ஃபோன் அடிக்குமான்னு பார்த்தேன், ஃபோனும் அடிக்கலை, ஒன்றும் அடிக்கலை. சரி நான் வீட்டுக்கு போகிறேன் மச்சான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுகளுக்கு இன்றைக்கி தான் வண்டி கிடச்சிச்சு. சாப்பிட்டாங்க. காலையிலேருந்து எங்கேயுமே வெளில போகல எல்லாம். அவங்களுக்குலாம் வண்டி எடுக்கவே முடியாது மூணு பேருக்குமே. மச்சான் ஆரி க்ளீனிங் வேலை பார்க்குறவங்க, சலீம் பாய் உள்ளுக்குள்ளே பார்க்கிங் போட்டால் வண்டி எடுக்கவே முடியாது. நம்ம இவனுக்கு ஷாஜகானுக்கு கேமரா ஃபுல்லாக இருக்குது. சும்மாவே வெளியில் போய் நோம்பு திறக்க போனாலே அவன் கஃபீல் கத்துவான். அதனால் அவங்களாம் வண்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. சரின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு தம்பிக்கு அடித்தா அவன் தம்பி தூங்கிட்டான் சாப்பிடாம கொள்ளாமல். இவங்களுக்கு கொண்டு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்தாச்சு நண்பா. அப்புறம் முடிஞ்சிச்சு இன்றைக்குள்ள டியூட்டி. பெருநா பெருநான்னு பெருநாவும் முடிஞ்சிருச்சு எல்லாம். நாளைக்கு நார்மல் வாழ்க்கை. ஊரில் உள்ளவங்க கொண்டு பெருநா கொண்டாடுவீங்க, நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுங்க எல்லா மக்களும். ஓகேங்களா?
நமக்கு டியூட்டி, நான் வந்து சாதாரணமாக டியூட்டி மாதிரி போயிட்டுருக்கோம். சாயந்தரம் தான் டியூட்டி வரும். காலையில் தூங்குறது. ரெண்டு மாதத்துக்கு இன்னமும் தூக்கம்தான். பகலில் எந்திரிக்கிற பத்து மணி பதினோரு மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி மூணு மணி ரெண்டு மணிக்கு படுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் பொழப்பாக ஓடும் நண்பா. இதுதான் நம்மளுக்கு. அப்படியே சரி உங்கள்கிட்ட நடந்துக்கிட்டு அப்படியே சாப்பிட்டு வந்தது ஃபுல்லாக. இன்றைக்கி ஃபுல்லாக ரொட்டியாகவே வேறு சாப்பிட்டேனா, அதனால் அதுவும் இன்றைக்கி ஃபுல்லாக சோறே சாப்பிடல. சோறு சாப்பிடாமையே இன்றைக்கி ஏதோ ஒரு ஃபீலாக இருக்குது. இந்நேரம் ஊராக இருந்தால் பிரியாணி கிரியாணி அதுன்னு காலையில் வட்டலப்பம் ஜாலரு அது இதுன்னு ஊரில் பெருநாக்கு எங்கள் ஊர்லாம் அப்படி தான் சாப்பாடு இருக்கும். இங்கே ஒன்றுமே இல்லை, தொழுதுட்டு வந்து தூங்கணும், வேலை முடிஞ்சு அப்படியே ஓடுது. என்ன பண்ணுறது, வெளிநாட்டில் இப்படி தானே வாழ்க்கை. எல்லாரும் வாழ்க்கையும் ஊர் மாதிரி வருமா? வராது. சரி ஓகே நண்பா, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஆ நாளைக்கு சந்திப்போம். பாய்.